இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக புதிய தமிழகம் கூட்டணிக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இஷ்யூஸ் எல்லாம் கிடையாது. மிக முக்கியமாக 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இன்று ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து அவங்க எம்பி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல்ல பல வாக்குறுதிகளை கொடுத்தார். அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியுமே காப்பாற்றல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட கடந்த 5 வருஷத்துல பெரிய அளவுக்கு வந்து அந்த மக்கள், அதாவது வந்து வாக்களித்த மக்களுடைய அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவர்கள் செயல்பாடுகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணி, இன்னைக்கு இண்டி கூட்டணி சொல்லக்கூடிய அவருடைய அனைவருமே அவர்கள் வந்து மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறார்கள். அதை மட்டும் சுட்டிக்காட்டுவோம். அவங்க வந்து மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்ற வருகிறார்கள். இந்த மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், சட்ட, அதாவது நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட மக்களுடைய அந்த மக்களுடைய நலன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் இரண்டையுமே அவங்க கைவிட்டாங்க. எனவே அந்த இரண்டையும் நிறைவேற்றுவதற்கு உண்டான வாய்ப்பளியுங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக, எங்களுடைய முக்கியமான பிரச்சாரமாக இருக்கு. அவங்க சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து நிறைவேற்ற முடிஞ்சிருக்காங்க. எத்தனை முறை ஆட்சி இருந்துக்கிறாங்க, மத்தியில் ஆட்சியில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஏதாவது வந்து என்னங்க இது வந்து ஆட்சி இல்லாத போது ஒன்று சொல்றது, ஆட்சியில் இருந்தால் ஒன்று சொல்றது. 2000 பழசெல்லாம் கூட மறந்துடுங்க. நீங்கள் 2004லிருந்து 2014 வரை 10 ஆண்டு காலம் வந்து அவங்க ஆட்சியில் பங்கு பெற்றாங்கல்ல. எத்தனை 8 மந்திரிகள் இருந்தாங்கல்ல. சட்டமந்திரியே வந்து திமுகவுடைய சட்டமன்றம் தான் இருந்த மத்திய சட்டமந்திரியாக இருந்தார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் அன்னைக்கு வந்து ஆளுநரே எல்லாம் படிக்கலாமல்ல? அப்போ இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கிறார்களா? தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து 5 வருஷத்துக்கு முதல்ல கொடுத்த தேர்தலை அப்படியே மறந்து போட்டு இன்னைக்கு ஊர் ஊரா போய் மக்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னா இதெல்லாம் இதை விட என்ன ஏமாத்திருக்க முடியும்? இந்த தடவை தான் திமுக முழுமையாக அம்பலப்பட போகிறது, அம்பலப்படுத்தப்பட போகிறார்.